உலகெங்கும் வாழும் அனைத்து தமிழருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். உண்மையை பேசு, அதை உரக்க பேசு. பொய் பேசுவது எந்த அளவுக்கு குற்றமோ அதே போல் உண்மையை பேசாமல் இருப்பதும் குற்றமே. இந்த காணொலியில எதை பத்தி முழுமையா பேச போறேன்னா, திரு கோபி என்ற சுதாகர் அவர்களை சில ஜாதி சங்க தலைவர்கள் மிரட்டி காணொலி போட்டிருக்காங்க. ஒரு சில ஜாதி சங்கத்தினர் கேஸ் போட்டிருக்காங்க கோபி சுதாகர் மேல. அவங்க சேனலையே முடக்கணுமா, அவர்களை கைது செய்யணுமா, சமூகத்தை பத்தி அவர்கள் இழிவா பேசிட்டாங்கன்ட்டு கேஸ் கொடுத்துருக்காங்க. அப்படி ஒரு சமூகத்தை குறிப்பிட்டு அவர்கள் தவறா பேசியிருக்காங்களா, தவறா சித்தரிச்சு காணொலி போட்டிருக்காங்களாங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில பேச போறோம். அவர்கள் இப்போதுதான் முதல் முறையாக இந்த தமிழ்நாட்டில் நடக்கும் அநியாயத்திற்காக, இந்த தமிழ் சமூகத்தில் நடக்கும் அவலங்களுக்காக விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக இப்படி ஒரு காமெடி கலந்த இந்த தமிழ்நாட்டில் நடக்கிற பிரச்சனையை பத்தி பேசியிருக்காங்க. அவர்கள் இந்த காணொலியில எந்த சமூகத்தை பத்தி தவறா சித்தரிச்சு காட்டல. நம்ம அந்த காணொலியை முழுசா பார்த்தோம். இதை பார்த்து உனக்கு வயிறு எரியுதுன்னா அப்ப அந்த சம்பவத்தை செய்யறது நீ தான். அப்ப உன்னை பத்தி தான் அங்க பேசியிருக்காங்கன்னு உனக்காக மனசுக்குள்ள தோணுது. ஏன்னா அப்படியாப்பட்ட செயலை நீ தான் செஞ்சுக்கிட்டு இருக்க. அவங்க பொதுவா பேசுனது உனக்கு ஒத்து போகுதுன்னா அந்த செயலை நீ தான் செய்யற. அதனால உனக்கு குத்தம் உள்ள நெஞ்சு குறுகு இருக்குது. அதனால அவர்கள் மீது கேஸ் கொடுக்கறதும் அவர்களை மிரட்டுறதும், கொலை செஞ்சிருவேன், உங்க சேனல்லே மூடிடுவேன் அப்படின்னு மிரட்டல் விடுறார்கள். இது எவ்வளவு பெரிய கேடுகட்ட செயல் தெரியுமா? நல்ல இல்லை இந்த தம்பி கவின் இறந்த பிறகு இறந்தவருக்கு ஆதரவா பேசுறதை விட கொலையாளிக்கு ஆதரவா பேசின பல பேரை நம்ம பார்க்க முடிஞ்சுது. அப்படி இருக்கும்போது இந்த தமிழ்நாட்டுல என்னதான் நடக்குங்கிறதே நமக்கு தெரியல. இந்த திராவிட ஆட்சியாளர்கள் ஐம்பது வருஷமா சமூக நீதிக்காக போராடுறோம், சாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு இயக்கம் நாங்க நடத்துறோம், தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் ஜாதி மதம் அடிப்படையில இருந்தவர்கள் எல்லாம் நாங்க திராவிடர்களா ஒன்று கூடி தமிழ்நாட்டை சொர்க்க பூமி ஆக்கியிருக்கோம்னு பேசிக்கிட்டு இருக்காங்க திராவிட கட்சிக்காரங்களாம். அப்படின்னா இப்படியாப்பட்ட ஜாதி வெறி கொலைகள்லாம் நடக்குதுன்னா இப்ப இந்த ஐம்பது வருஷமா திமுக அரசு என்ன கைட்டிக்கிட்டு இருந்துச்சு? இதுதான் இவர்களுடைய சமூக நீதி, இதுதான் இவர்களுடைய ஜாதி ஒழிப்பு. எத்தனை காலத்துக்கு தான் பொய் பேச முடியுமோ அப்படி பேசிக்கிட்டு தான் இருக்கு இந்த திமுக அரசும் அதிமுக அரசும். சொல்ல போனா இந்த தமிழ்நாட்டு மக்களை ஜாதியாவும் மதத்தாவும் பிரிச்சு வச்சு அரசியல் பண்றது திமுகவும் அண்ணா திமுகவும் தான். இங்க தமிழ்நாட்டுல உள்ள சுத்த தமிழ் எல்லாமே சாதி அடிப்படையிலும் மத அடிப்படையிலும் பிரிஞ்சு கிடக்கிறனால்தான் எழுபது வருஷமா அந்த திராவிட அரசு ஆண்டுகிட்டு இருக்கு. மாறி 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 திருட்டு கும்பல், ரெண்டுமே திருட்டு கும்பல் தான். நமக்கும் தெரியும். நம்மளால மாத்த முடியுதா? எவ்வளவு போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம். இன்ன வரைக்கும் தமிழெல்லாம் ஜாதியாவும் மதமும் பிரிஞ்சுதான் கிடக்குறோம். அதுதான் நிதர்சனமான உண்மை. இதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஜாதிகள் இல்லை அடி பாப்பான்னு நம்ம பாட்டன் அன்னைக்கு பாடினாரு. ஆனா அவருடைய பெயர்ல நடக்கக்கூடிய பல்கலைக்கழகத்திலையும் மாணவர்கள் சேர்க்கணும்னா ஜாதி சான்றிதழ் இருக்கணும். இப்படியாப்பட்ட நடைமுறை தான் இந்த தமிழ்நாட்டு அரசியல்ல இருக்கு. ஆனா இவர்கள் என்ன சொல்றாரு, நாங்க ஜாதியை ஒழிச்சிட்டோம், மதத்தை ஒழிச்சிட்டோம் அப்படின்னு இந்த திராவிட அரசு எழுபது வருஷமா கூவிக்கிட்டு இருக்கு. இங்க தமிழ்நாட்டுல நம்ம ஒரு உடை உடுத்தினாலும், நம்ம ஒரு வேளை சோறு சாப்பிடனாலும், ஒரு இடத்துக்கு போகணும்னாலும், போக்குவரத்து பஸ் ஏறி போகணும்னாலும் பயன்படுத்தக்கூடிய அனைத்து பொருட்களிலுமே அனைத்து சாதியினரும் சேர்ந்து செஞ்சதுதான். இப்ப சட்டையை வேற சாதி செஞ்சிருக்கான்னு போடாம இருப்பியா? ஆனா உங்களுக்கு சாதி எதுல வருது? ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் காதல் பண்ணா அதுல உங்களுக்கு சாதி வருது.
கவர்மெண்டே சொல்லுது, பதினெட்டு வயசுக்கு மேல மேஜரான பொண்ணு ஆணும் யார் வேணாலும் காதலிக்கலாம், யார் வேணாலும் கல்யாணம் பண்ணலான்னு. கல்யாணம் என்பது இருவருடைய மனம் சம்பந்தப்பட்டது. நீங்க என்னதான் அவர்களை பிரிச்சு வேற கல்யாணம் பண்ணி வச்சாலும் நல்லா வாழ்வாங்கன்னு சொல்ல முடியாது. சொந்த சாதியிலே கல்யாணம் பண்ணி வச்சாலும் வாழ போறது அந்த ரெண்டு பேர் தான். நீங்க ஒன்றும் போய் வாழ போறது இல்லை. அதனால சாதி மதத்தெல்லாம் தூக்கி போட்டுட்டு இரு காதலிக்கிறவங்களுக்கு மனம் ஒத்து போச்சுன்னா கல்யாணம் பண்ணி வைங்க. எதுக்கு ஜாதி பாக்குறீங்க? ஜாதிங்கிறது அந்த காலத்திலே இருந்ததா? பிற்காலத்துல நமக்கு நாமே உருவாக்குனதுதான். இதுல தாழ்ந்தவன் உயர்ந்தவன்லாம் எதுவும் கிடையாது. நம்ம எல்லாமே வெள்ளைக்காரன்ட்டு அடிமையா கிடந்தவங்க தான். நானும் அடிமை தான், நீங்களும் அடிமை தான், அந்த ஆணவ கொலை பண்ணவனும் அடிமை தான். அடிமைப்படுத்தி ஆண்ட வெள்ளைக்காரனுக்கும் இந்த மாதிரி ஆட்களுக்கும் என்ன ஒரு வித்தியாசம்? இன்னைக்கு அந்த பையன் காதல் பண்ணிட்டாருன்னு ஒரு பெரும் குற்றமா அந்த பையனை கொலை செஞ்சவன் அவனோட அக்காவையும் கொலை செய்யணும்ல, அதுதானே தர்மம், அதுதானே உண்மை. காதலிச்சது தப்புனா அந்த பையன் பண்ண தப்பையும் அந்த பொண்ணு தானே பண்ணிருக்கு. அப்படி பார்த்தா அந்த பொண்ணையும் தானே கொல்லணும். நமக்கு ஒண்ணு புரியல, இத்தனை வருஷமா நீங்க பெத்து வளர்த்து இருபத்தஞ்சு வருஷமா கிட்டத்தட்ட அந்த பொண்ணை வளர்த்திருக்கீங்க. அந்த பொண்ணே நீங்க சொல்றதை கேட்கலன்னா அடுத்த வீட்டு பையனை நீங்க போய் கொலை பண்றது எந்த விதத்துல நியாயம்? நீங்க அந்த பொண்ணுகிட்ட எடுத்துல சொல்லணும், நமக்கு சரிப்பட்டாராதம்மா விட்டுருன்னு. நீங்க உங்க பொண்ணை தானே திருத்தணும், உங்க பொண்ணை தானே கண்டிக்கணும். அப்படியே உங்களுக்கு ஆணவ கொலை பண்ணணும், உங்க பொண்ணை தானே நீங்க பண்ணணும். அடுத்தவனை நீங்க எப்படி கொலை பண்ணலாம்? ஒருத்தன் ஆயுதமே இல்லாம நிராயுத பணியா நிக்கிறவன்ட்ட நீ ஆயுதத்தோட வேற போயிருக்க. இதுல கண்ணுல மொளாப்பொடி வேற தூவி நீ கொலை பண்ணியிருக்க அவனை. நீ பண்ணதே எவ்வளவு பெரிய பிற்போக்குத்தனம், மூட நம்பிக்கை, எவ்வளவு பெரிய கேவலமான செயல். அதையும் ஆதரிச்சு பல பேர் பேசுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கல்வி அறிவுலாம் வளர்ந்த காலத்திலயும் இப்படி ஒரு ஆணவ கொலை பண்றான்னா அப்ப அறிவை சொல்லிக் கொடுக்குற பள்ளிக்கூடத்துல எல்லாம் ஒண்ணுமே சொல்லிக் கொடுக்கல அப்படித்தானே தோணுது. ஒன்னு என்னைய மாதிரி அவனும் ஒரு மனுஷன் தான். உனக்கு இருக்கிற ரத்தமும் சதையும் அவனுக்கும் இருக்கு. உன் கையை கீறினா என்ன ரத்தம் வருதோ அதே ரத்தம் தான் அவனுக்கும் வருது. இதுல எங்க உயர்ந்தவன் தாழ்ந்தவன்? உன் உயிருக்கு ஆபத்து வரும்போது நீ மருத்துவமனைக்கு போறப்ப அங்க ஒரு தாழ்த்தப்பட்ட மருத்துவமனையில உனக்கு வைத்தியம் பார்த்தா வேணாம், வைத்தியம் பார்த்து நான் பழைக்க கூடாது, நான் செத்து போறேன்னு சொல்லுவியா? அப்பெல்லாம் ஜாதி பார்க்க மாட்டா. அப்போ உன் உயிரை காப்பாத்தணும்னா தாழ்த்தப்பட்டவனா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் என்னை காப்பாத்துங்க, எனக்கு என் உயிர் வேணும். அப்ப எனக்கு இந்த சாதி வெறியெல்லாம் அங்க வந்து நிக்காது. இதெல்லாம் எப்படியாப்பட்ட ஒரு மனநிலை. தமிழ்நாட்டுல உள்ள மக்கள் எல்லாம் கொஞ்சமாவது பாருங்க. என்னைக்குமே இந்த ஜாதியும் மதமும் நம்மளை காப்பாத்தாது. நம்மளை காப்பாத்துறது நம்மளுடைய இனமும் மொழியும் தான். தமிழ்நாட்டு உள்ள இருக்கிறனால தான் உங்களுக்கு தமிழ்நாட்டோட அருமை தெரியல, தமிழோட அருமை தெரியல. தமிழ்நாட்டை விட்டுட்டு வெளியில போய் பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தமிழையும் இந்த தமிழ் இனத்தை பத்தியான உண்மை உங்களுக்கு கொஞ்சமாவது தெரியும். தமிழ்நாட்டுல இருக்கிறதுனால தமிழன் தமிழனே மதிக்கிறது இல்லை. எங்க போனாலுமே தமிழன்னா அவர்களுக்கு ஒரு வெறுப்பும் கோபமும் இருக்கு. தமிழ்நாட்டை விட்டு வெளியில வந்தாதான் கொஞ்சமாவது புரியும் தெரியும். தமிழ்நாட்டுக்குள்ளேயே இருந்துகிட்டு நான் அந்த பரம்பரை, நான் இந்த பரம்பரை, நான் ஆண்ட பரம்பரை, நான் பேண்ட பரம்பரைன்னு பேசிக்கிட்டு இருந்தா ஒன்றும் உருப்பட முடியாது. இந்த ஆண்ட பரம்பரை பேண்ட பரம்பரை அவங்களெல்லாம் தூக்கிட்டு போய் இந்த துபாய் நாட்டிலையும் கத்தார் நாட்டிலையும் வெயில்ல விட்டு பத்து நாள் இவங்களை விட்டு அந்த வெயில்ல போட்டு வாட்டி எடுத்தா தெரியும் ஆண்ட பரம்பரையா பேண்ட பரம்பரையான்னு. ஏன் சொல்றேன்னா இங்க துபாயிலையும் கத்தார்லயும் அரபு நாடுகள்ல வெந்து தண்ணீர தமிழனுக்கு தான் தெரியும் தமிழ்னா என்ன, தமிழ் இன்னொன்னு என்னன்னு அவனுக்கு தான் புரியும். நானும் பட்டிருக்கேன் அந்த வேதனைய.
அப்பதான் தெரியும் நம்ம இந்த சாதி மதம்னு ஊர்ல பேசுனதெல்லாம் வெட்டி போச்சு, உண்மை நிலவரம் என்னன்னு வெளியில வந்தாதான் தெரியும். எனக்கு என்ன ஒரு ஆசைனா, இந்த ஆண்ட பரம்பரை பேண்ட பரம்பரைன்னு போடுறாங்கல்ல ஒரு பத்து பேர், அவங்க எல்லாம் தூக்கிட்டு வந்து நம்ம படுற கஷ்டத்தை அவங்க பட வைக்கணும். அதுக்கப்புறமும் அவன் ஆண்ட பரம்பரை பேண்ட பரம்பரைன்னு பேசுறானு பார்ப்போம். இப்படியாப்பட்ட கேவலமான செயல் தமிழ்நாட்டுல நடந்துகிட்டு இருக்கு. ஆளுங்கட்சியும் ஆண்ட கட்சியும் இப்ப இது வரைக்கும் இந்த சமூக நீதிக்கும் ஒன்றும் பண்ணல, சமத்துவத்துக்கும் ஒன்றும் பண்ணல. அப்படி இருந்தாலும் அவர்கள் தான் சமூக நீதி காவலர், அவர்கள் தான் தமிழ்நாட்டை காப்பார்கள்னு அவர்கள் வாக்கு செலுத்திக்கிட்டு இருக்கிறோம். அவர்களுக்கு முட்டு கொடுக்கறதுக்கும் பல கட்சிகள் இருக்கு. இந்த ரெண்டு திராவிட கட்சி இருந்துச்சுன்னா தமிழ்நாட்டோட உரிமையும் சரி, தமிழ்நாட்டுடைய வளமும் சரி, தமிழ்நாட்டுடைய அமைதியான சூழ்நிலையான வாழ்வும் சரி, ஒரு நாளும் நமக்கு திரும்பாது. தமிழ்நாட்டுல அமைதியான ஒரு வாழ்க்கையும் சுகாதாரமான ஒரு வாழ்க்கையும் வேணும்னா நாம் தமிழரை நம்ம ஆதரிச்சுதான் தீரணும். இது காலத்தின் கட்டாயம். இந்த புரட்சி என்பது தானாக உருவாவதில்லை, இதை நாம் தான் உருவாக்க வேண்டும். இங்க ஒரு காட்டையே எரிக்கணும்னாலும் ஒரு சின்ன தீப்பொறி போதும். அந்த சின்ன தீப்பொறியை நாம் இருப்போம். இந்த காணொலி மூலியமா அந்த சிறு பொறியை பத்த வைப்போம். தமிழரின் உரிமையை மீட்டெடுக்கும் வரை இந்த அரசியல் புரட்சி ஓயப்போவதே இல்லை. கற்பி ஒன்று சேர் புரட்சி செய். நாம் தமிழர். மீண்டும் இன்னொரு காணொலி சந்திப்போம். நன்றி.